மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாப்பிள்ளையை செம்மையாக வெறுப்பேற்றி வீரா கூட க்ளோஸாக வந்து மாறன் இருக்கிற மாதிரி காட்டி செம்ம மாஸ் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளி வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, நீ நீ அதுவா கல்யாண பத்திரிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன உன்னோட கல்யாண பத்திரிக்கையை அடிக்கிறதுக்கா? அட ஏன் நீ வேற அத்தை பேசாமல் இரு, சாம்பிள் பத்திரிக்கை வந்திருக்கு அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏன்டா உண்மையிலே இந்த கல்யாணத்தை நீ நடத்தி வைக்க போறியா? நீ மாட்டுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னா பின்ன என்ன பண்ண சொல்கிற? அதான் சத்தியம் வாங்கி வச்சிருக்காருல. டேய் அதை தூக்கி ஓரமாக குப்பையில் போடுறா, நான் வந்து உனக்கு ஏற்ற ம பொண்ணு அவ தான்டா, அதை வந்து விட்டுறாத, அவளுக்கு மேலே வந்து உனக்கு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு எண்ணமே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா ஒரு செகண்ட் யோசித்து பார்க்குறாங்க. வீரா வந்து அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அந்த குடும்பத்தை பற்றி எல்லா விஷயங்களும் சொன்னான்ல, அதை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கப்ப எங்கடா கனவு காண்டுக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே அவளாக வந்து என்னை ஏற்றுப்பா அப்படின்னு டக்குன்னு மாறன் வந்து சொல்கிறான். என் மேலே உண்மையிலே அன்பு வந்து காதலோட வந்து எல்லா விஷயம் அவளே வந்து தெரிஞ்சுப்பா, தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த கல்யாணத்தை வந்து அவள் நான் மாறனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அவள் மனசார வந்து சொல்லுவான்னு என் உள் மனசு சொல்லுது அப்படின்னோடனே அப்படி சொன்னால் சரி தான், அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா அதுவா அவள் என் மேலே கூடி சீக்கிரம் காதல் வர்ற மாதிரி வந்து நான் மேற்கொண்டு அவள் வந்து அவள் மனசுக்குள்ளே நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சி பண்ண போகிறேன் இனிமேல் அப்படின்னோடனே சூப்பர்டா மாறா, இப்போ அடுத்து என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படின்னோடனே பத்திரிக்கையை எடுத்துகிட்டு கொடுக்கலான்ட்டு போகிறேன், அவங்க வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னோடனே பரவாயில்ல நானே போயிட்டு வரேன் அப்படின்னு வள்ளி வந்து சொல்கிறாங்க. அவ கூட பேசி வந்து மனசை கரைக்கிறதுக்கு எனக்கு இன்னொரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னா, ஐயா சாமி நானே போயிட்டு வரேன், நீ மேற்கொண்டு பேசி வந்து பிரச்சனையை பெருசு பண்ணி விட்றாத, அப்புறம் அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடும், நம்ம நீ இப்படி எனக்காக தான் பண்ணுற அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் வராதுடா அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வீட்டுக்கு வந்து மாறன் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து வாங்க தம்பி ஏன் வாசல்லே நிற்கிறீங்க அப்படின்னோடனே வீரா வந்து உட்கார சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், என்ன விஷயமா வந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கல்யாண பத்திரிக்கை சாம்பிள் வந்திருக்கு பார்க்குறேங்க அப்படின்னு சொன்னால் உட்காருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தப்ப வீரா வந்து கேட்குறாங்க, என்ன உங்கள் பத்திரிக்கையில் உன் பேர் இல்லை அப்படின்னோடனே பரவாயில்ல என் பேர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை தம்பி தங்களை அன்புடன் வரவேற்கும் மாறன் உங்கள் பேரை வந்து சேர்த்துருங்க, மற்றபடி எல்லாம் ஓகே தான் அப்படின்னோடனே பரவாயில்லம்மா இருக்கட்டும், என் பேர் இருந்து என்ன பண்ண ஆக போகுது அப்படின்னோடனே நடத்துறதே கல்யாணத்தை நீ தான், அம்மா சொல்கிறாங்களே கரெக்ஷன் கேட்க தானே வந்த, சொல்கிறத செய் அப்படின்னு வீரா சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீரா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ராமச்சந்திரன் கிட்ட வந்து அந்த சம்மந்தி வீட்டில் வந்து பேசியிருப்பாங்க. கரெக்டாக ராமச்சந்திரன் ஃபோன் எடுக்கலைன்னொன்னே என்ன என் மேலே கோவமா, நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவா நாளைக்கு கல்யாண புடவை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுக்கலான்ட்டு இருக்கோம், வெளியில் எடுத்தால் உங்கள் கடை பேர் கெட்டு போயிடும்ல, அதனால் உங்கள் கடைக்கே வந்து எடுக்கிறோம் அப்படின்னோடனே அதை வந்து மாறன் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை வந்து மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர போகிறாங்க, நம்ம கடைக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்கு நீங்கள் குடும்பத்தோடு வந்துருங்க அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. பிருந்தா வந்து அந்த பத்திரிக்கையை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க கடைக்கு. கடைக்கு வந்தப்போ வந்து டேய் தயவு செஞ்சு அவங்கள வந்து மாப்பிள்ளைய மாப்பிள்ளை குடும்பத்தை வந்து வம்பிழுத்துறாதரா அப்படின்னோடனே இருக்கிற கோவத்துக்கு வந்து அவங்கள வந்து ஓட ஓட விட்டு விரட்டணும், ஏதோ என் சூழ்நிலை வந்து கையை கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, பட் இருந்தாலும் லேசாக கேப்பு கிடச்சிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து மாறன் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே புடவை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து க செலெக்ஷன் வந்திருக்காங்க. கரெக்டாக வந்து வீராவை பார்த்து வந்து பேசலான்ட்டு மாப்பிள்ளை வந்து நினைக்கிறாங்க. கரெக்டாக மாறன் வந்து செம மாசாக உள்ளே பூந்துடுறாங்க. ஓ, நான் இருக்கும்போது நீ வந்து அவளை பார்த்து பேசிடலான்னு நினச்சிரியா, இந்த வேலையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் குறுக்க பூந்துடுறாப்புல. குறுக்க பூந்து இந்த புடவை ஏன் எடுக்கிறீங்க, அந்த புடவை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் நிற்கிறாங்க. வீரா வந்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இந்த பக்கம் மாப்பிள்ளை வந்து பார்த்து பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காரு. கோவப்படுறாப்புல மாறன் மேலே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு டக்குன்னு கண்மணியை பார்த்து கண்ணை காட்டுறாங்க, என்ன இப்படி நடக்குது அப்படின்னு. நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நீ மாப்பிள்ளையை வெறுப்பேற்றுறியா, இப்போ நான் ஒன்று அவமானப்படுத்துகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, மாறா இந்த கல்யாணத்தையும் நடத்த போகிறது நீ தான், அதனால் வீராக்கு வந்து புடவை வந்து நீயே சேல்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிரு அப்படின்னோடனே ஒரு செகண்ட் வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, எதுக்கு நீ இதெல்லாம் வந்து செய்ய சொல்கிற அவனை அப்படின்னா, ஏன் இதுக்கா இதை கூடவா செய்ய மாட்டாங்க, அவனும் தப்பாக நினச்சிக்க மாட்டான் அப்படின்னோடனே மாப்பிள்ளைங்க தான் சாக்குன்னு குத்தி காட்டுறாப்புல. அவர் மனசு வருத்தப்பட்டால் வேண்டாம் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பரவாயில்ல நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மாறன் வந்து டல்லா ஆவான்னு நினச்சி கண்மணி போட்டது வந்து அதையே வந்து அதிரடியாக திட்டத்தை மாற்றி மாஸ் பண்ணிட்டாப்புல மாறன். உடனே புடவை எல்லாத்தையும் விரித்து காட்டுறாங்க வீரா கிட்ட வந்து மனசு. ஆனால் மாறனை வந்து இப்படி புடவை காட்டி வருத்தப்பட வைக்கிறாங்களே அப்படின்னு மாறன் மனசு கஷ்டப்படுங்கிறது வீரா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. அது தெரிஞ்ச மாறன் வந்து இன்னும் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக புடவை இந்த புடவை பார்க்குறீங்களா, இந்த புடவை பாருங்கள் அப்படின்னு சொன்னால் மாப்பிள்ளை ஒரு புடவை வந்து கல் வச்ச புடவை மாதிரி காட்டினாப்புல. அது வந்து கா எடுத்து காமிச்சு நல்லா இருக்கான்னு சேச்சா இதெல்லாம் வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க நல்லாவே இருக்காது வீராக்கு, அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புடவை வந்து எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கன்ட்டு விரித்து இது கையிலேயே தைச்சது, இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ம வீரா பாரு அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கரெக்டாக மாப்பிள்ளையை பார்ப்பாங்கன்னு பார்த்தா வீரா வந்து மாறனை பார்க்குறாங்க. அது பார்த்தோன்னா வந்து கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆஹா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்கிறப்ப ஒன்றும் பேச முடியாமல் இருக்க மாப்பிள்ளையும் வந்து அது தெரியாமல் சூப்பராக இருக்குது புடவை அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன வீரா என் செலெக்ஷன் எப்படி இருக்குது, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கரெக்டாக பாஸ் பண்ணி கேட்குறாப்புல, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு. அதை கேட்டோன்னே வந்து வீராவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. கண்மணி வந்து என்னடா நடக்குது இங்கே, நம்ம ஒரு திட்டம் போட்டால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு க்ளோஸ் ஆகிட்டு இருக்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. வள்ளி நம்ம பையன் வந்து அடி தூள் கிளப்புறாப்புல மாறன், கூடி சீக்கிரம் அவன் மனசுலேருந்து காதலை வெளிக்கொண்டு வருவாங்கிறான்னு நினைக்கிறாங்க. அதோட முடியுது.